Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. பிப்ரவரியுடைய 17, 18ஆம் தேதியிலிருந்து பயங்கரமான ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. அதற்கு காரணம் என்னென்னா, தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதம். ஆக்சுவலி தமிழ் மாதமான 10வது தை மாதம் முடிந்து இப்போ அடுத்து 11வது மாதமான மாசி மாதமானது ஆரம்பமாயிருக்கு. மாசி மாதத்தில் சூரியன் கும்ப ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கும்ப மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத மாசி மாதத்து பலனாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மாசி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரியும் இருக்கலாம், இல்லை ஆபத்து இருக்கிற மாதிரியும் இருக்கலாம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பலன்கள் வந்து நாம் பார்க்குறோம். ஸோ ஏற்ற பலன்களாக இருந்தாலும் சரி, இறக்க பலன்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நவக்கிரகங்கள் தான் வந்து காரணம். ஸோ அப்பேற்பட்ட நவக்கிரகங்கள் மாசியில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் நம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான பலன்களை நாம் அடைய முடியும். அதனால் மாசியில் என்ன மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி மாசி மாதம் 2025 முக்கிய விசேஷங்களும் விரத நாட்களும் வரும். அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த மாதம் சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வாஸ்து நாட்கள் கூட வரும். அதெல்லாம் என்னென்ன நாட்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படுவது மாசி மாதம். ஆக்சுவலி இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களும் மிக சிறந்த உயர்ந்த பலன்களை தரக்கூடியதாக அமையும். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி மாதத்தில் நிறைய விசேஷ மற்றும் விரத நாட்கள்லாம் வருது. அதெல்லாம் எந்தெந்த தேதியில் வரப்போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதெல்லாம் எந்தெந்த தேதியில் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக வருவது மாசி மாதம். இது சூரிய பகவான் கும்பராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் புனித நீராடுறது, விரதம் இருக்கிறது, தான தர்மம் செய்வது இதற்கெல்லாம் ஏற்ற மாதம் மாசி மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் 30 நாட்களுமே வழிபாட்டுக்குரிய நாட்கள் தான். இந்த மாசியில் ரொம்ப ஹைலைட்டான்னு பார்க்கும்போது மகம், சிவராத்திரி, ஏகாதசி, காரடியா நோன்பு இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டிருக்கு. இந்த ஆண்டு மாசி மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய நாட்களில் எந்தெந்த நாட்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எந்தெந்த விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்தெந்த விசேஷங்கள் வருது 2025 அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி 26 மகா சிவராத்திரி வருது. மார்ச் 12 மாசி மகம் வருது. மார்ச் 13 ஹோலி பண்டிகை வருது. மார்ச் 14 காரடையா நோன்பு வருது. ஸோ மாசி மாதம் 2025 வரக்கூடிய 4 முக்கியமான விசேஷங்கள் இதுதாங்க. அப்புறம் மாசி மாதத்தில் 2025 வரக்கூடிய விரத நாட்கள் எது எதுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி 27 அமாவாசை வருது. மார்ச் 13 பௌர்ணமியானது வருது. மார்ச் 5 கிருத்திகையானது வருது. பிப்ரவரி 25 திருவோணமானது வருது. பிப்ரவரி 24 மார்ச் 10 வளர்பிறை தேய்பிறை ஏகாதசியானது வருது. பிப்ரவரி 18 மார்ச் 5 வளர்பிறை தேய்பிறை சஷ்டியானது வருது. பிப்ரவரி 16 சங்கடகர சதுர்த்தியானது வருது. பிப்ரவரி 26 சிவராத்திரியானது வருது. பிப்ரவரி 25 மார்ச் 11 வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம் வருது. மார்ச் 3 சதுர்த்தியானது வருது. இதெல்லாம் மாசி மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்கள். மாசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், விரத நாட்கள் இதெல்லாம் வந்து இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மாசி மாதம் உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். மாசி மாதம் உங்கள் ராசிக்கு பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் புத்தி கூர்மையோடு எதையும் செய்யணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி எதையும் செய்யறது எச்சரிக்கையோடு செய்தீங்கன்னா எதிர்கால தொடர்பான திட்டங்கள் மனதில் உங்களுக்கு தோன்றும். அது மட்டும் இல்லாமல் எதையும் முன்னேற்பாடோடு செய்யறது உங்களுக்கு ஈஸியாக வந்து அமையும். விவேகம் உண்டாகும், வேகமும் உண்டாகும். விவேகம், வேகம் இதெல்லாம் உண்டாகிறதுனால உங்களோட ராசிக்கு பயங்கரமான வளர்ச்சியானது ஏற்படும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் இழுப்பறியான நிலை காணப்படும். அதே சமயம் வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு இது ரெண்டுமே உண்டாகும். ஸோ இது ரெண்டுமே இல்லாமல் இருக்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து ஈடுபடுங்க.
அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லணும், நீங்களும் பிளான் பண்ணிக்கணும். ஸோ அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா தான் அதிகாரிகள் கூறிய வேலையை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். இல்லைனா குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். அப்புறம் நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவது நேரிடும். அப்படிலாம் வாங்கும்போது அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீங்க. எல்லாத்துக்கும் மேலே வழக்குகள் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். ஸோ வழக்குகள் வந்து எல்லாமே வந்து நல்லா இது பண்ணுங்க. ஏன்னா அதில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும்ல, அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் எதையும் புத்தி சாதுரியத்தோடு பயன்படுத்தி சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புத்தி சாதுரியத்தோடு எல்லாத்தையுமே செய்யுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். ஆசிரியர்களுடைய ஆதரவோடு படித்தீங்கன்னா தேர்வில் வெற்றியானது பெற முடியும். ஸோ மாணவர்கள் தனுசு ராசிக்காரங்க வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்க. அப்போ கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான மாசி மாதமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். சமூக சேவையில் உள்ளோருக்கு சமூக அந்தஸ்து உயரும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க ஒரு உயர்வை பார்க்கலாம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு குடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள்லாம் நீங்கும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள்லாம் கூட செய்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியலில் தொழில் வியாபார போட்டிகள்லாம் குறையும். பணவரவு இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். குடும்ப செலவானது அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். அப்புறம் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும்போது நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. பணவரவு திருப்தி தரும். வெளியூர் பயணங்கள்லாம் செல்வதற்கு நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். மெயினாக உங்கள் அரசியலில் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியவர்களுடைய உதவி கிடைக்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். துணிச்சலோடு எந்த காரியத்திலும் ஈடுபட்டிங்கன்னா சாதகமாக செய்து முடிக்க முடியும். ஸோ மொத்தத்தில் உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் பலன் கிடைக்கும். ஸோ தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதம் பூரடம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதாங்க நடக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.